தஞ்சை மாவட்டம் பூண்டி கிராமத்தில் உள்ள மாதா பேராலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. திருக்காட்டுப்பள்ளியில் பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. முன்னதாக மாதா உருவம் பொறிக்கப்பட்ட கொடி பேண்டு வாத்தியங்கள் இசைக்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. கும்பகோணம் மறை மாவட்ட ஆயர் ஜீவானந்தம் அமலநாதன் கொடியை புனிதம் செய்து பிரம்மாண்ட கொடிமரத்தில் ஏற்றி வைத்தார். அப்போது அங்கு கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் மரியே வாழ்க என பக்தி கோஷமிட்டு மாதாவை வழிபட்டனர். தொடர்ந்து பத்து நாட்களுக்கு நடைபெற்று தினமும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெறவுள்ளன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.